இங்கே வந்திருக்கிறார்.
பாவத்துக்கு இங்க வந்திருக்கிறார்.
நீங்கள் அநேக தரம் தேவர்களை தேடி, தெய்வத்தை தேடி பல காடுகளுக்கு போயிருப்பீர்கள், மலைகளுக்கு போயிருப்பீர்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிருப்பீர்கள், எல்லாத்தையும் வாரி இறைத்திருப்பீர்கள், தான தர்மங்கள் செய்திருப்பீர்கள்.
நீங்கள் அநேக கரம் தேவர்களை தேடி, தெய்வத்தை தேடி பல காடுகளுக்கு போயிருப்பீர்கள், மலைகளுக்கு போயிருப்பீர்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிருப்பீர்கள், எல்லாத்தையும் வாரி இறைத்திருப்பீர்கள், தான தர்மங்கள் செய்திருப்பீர்கள்.
நூறு பேருக்கு அல்லது பல நபர்களுக்கு சோறு போட்டிருப்பீர்கள்.
நூறு பேருக்கு அல்லது பல நபர்களுக்கு சோறு போட்டிருப்பீர்கள்.
ஆனால் இது எல்லாமே உங்களுடைய பாவங்களை போக்க முடியாது.
ஆனால் இது எல்லாமே உங்களுடைய பாவங்களை போக்க முடியாது.
பாவங்களை போக்கக்கூடிய ஒரே ஒருவர்
பாவங்களை போக்கக்கூடிய ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே.
இயேசு கிறிஸ்து ஒருவரே. இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரம்தான் நம்முடைய பாவங்களால கழுவி நம்மை சுத்திகரிக்க முடியும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான் நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் கழுகி நம்மை சுத்திகரிக்க முடியும்.
இன்றைக்கு இயேசுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள்.
இன்றைக்கு இயேசு அண்டை ஒப்பு கொடுங்கள்.
நீங்கள் தீராத வழியில் போகிறீர்களா?
நீங்கள் தீராத வழியில் போகின்றீர்களா?
அந்த வழியை விட்டு விலகி எது நன்மையானவைகள் என்று சிந்தித்து பார்த்து நிதானத்தோடு அவ்வழியில் பிரயாணம் பண்ணுங்கள்.
அந்த வழியை விட்டு விலகி எது நன்மையானவைகள் என்று சிந்தித்து பார்த்து நிதானத்தோடு அவரை பிரயாணம் பண்ணுங்கள்.
இயேசு உங்களோடு இருப்பார்.
இயேசு உங்களோடு இருப்பார்.
இயேசு உங்கள் பாவங்களை மன்னிப்பார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை மன்னிப்பார்.
இயேசுவின் வருகையில் உங்களுக்கும் ஒரு பங்குள்ளவர்களாகும்படி இயேசு உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்.
இயேசுவின் வருகையில் உங்களுக்கும் ஒரு பங்குள்ளவர்களாகும்படி இயேசு.